சிறப்பு வாய்ந்த இந்த சர்வதேச புலம்பெயர்ந்தோர் நிகழ்விற்கு இங்கே தலைமை தாங்கியிருக்கின்ற தலைவர் அவர்களுக்கும், அவர்களோடு இந்த அவையில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளுக்கும் முக்கிய நிர்வாகிகளுக்கும், இந்த மாநில நிர்வாக செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள மதுரை மாவட்டத்தின் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த புலம்பெயர்ந்தோர் தினம் என்பது நாம் கடந்த பத்தாண்டு காலமாக நமது இயக்கத்தின் சார்பாக தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். காரணம் என்ன என்று கேட்டால், நாம் இருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து செயல்படுவது ஒரு பகுதியாக இருந்தாலும், இங்கிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நமது தலைவரை தவிர இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் ஒரு அமைப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு மற்றும் இங்கே இருக்கக்கூடிய வீட்டு பணியாளர் மற்றும் இதர அமைப்புகள் சேர்ந்து இன்றைக்கு இந்த சர்வதேச தினத்தை கொண்டாடுகிறோம். இது ஏன் இன்றைக்கு கொண்டாடுகிறோம் என்று கேட்டால், இதில் முக்கிய பங்கு நமக்கும் இருக்கின்றது. கடந்த பத்தாண்டு காலமாகவும் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலாக மலேசியாவில் அங்கே வெத்துக்கோவிலில் தேங்காய் மட்டுமே சாப்பிட்டு கொண்டு இருந்த இருபத்தோரு தொழிலாளர்களை வரவழைத்து அவர்களுக்கு இந்தியாவில் வரவைக்க ஏற்பாடு செய்தது நம்மளுடைய தலைவர் அவர்கள் தான். அதனால் அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு அடுத்து மதுரை நம்ம இந்தியாவிலே நம்மளுடைய தமிழ்நாட்டிலே வந்து தொழில் செய்யக்கூடிய வகையிலே முதலமைச்சரிடம் நேரடி அழைத்து சென்று அவர்களுக்கான உதவிகளையும் செய்து கொடுத்தார். இது போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் செய்ய வேண்டும், அதை செய்யக்கூடிய வேலைகளை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று தலைமையகத்திலே நாங்களும் கேட்டு தெரிந்து கொண்டோம். எங்களுக்கும் மதுரையில் சில சம்பவங்கள்லாம் நடந்தது. அந்த சம்பவத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் சிவகங்கையில் வேலை பார்க்க வேலை பார்த்தவர் அங்கிருந்து கீழே விழுந்து கோமா ஸ்டேஜில் போயிட்டாரு. அவரை மீட்டு கொண்டு வர முடியல. நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் முருகனும் அப்புறம் நாங்களும் வந்துட்டு சேர்ந்து தலைவரோட முயற்சியில் இந்தியாவுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அது சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும் வந்துட்டு ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து சிகிச்சை எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் இறந்து போனார். அவருடைய இறந்து போனதுக்கு அவருடைய இழப்பீட்டு தொகை குறைந்தபட்சம் ஆறு லட்சத்துக்கு மேலே வந்து நம்மளுடைய தலைவர் அவர்கள் வாங்கி கொடுத்தாங்க. அது ஒரு ஒரு பெருமையான விஷயம். அதே போல வந்துட்டு வீட்டு பணியாளர்கள்லாம் இங்கேருந்து மதுரையிலிருந்து ஓமன் நாட்டுக்கு போனாங்க. அங்கே உள்ள தொழிலாளர்களுக்காக மீட்டெடுக்கிறதுக்காக நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். அதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து முயற்சி பண்ணது ரெண்டு பேர் தான். ஆனால் இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறு பேருக்கு மேலே அந்த முயற்சியில் வந்து அங்கேருந்து வந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு தொழிற்சங்கம் வந்து செய்யுமா அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய தொழிற்சங்கங்கள் வந்து கண்டிப்பாக செய்யும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய தலைவர் அவர்கள் வந்து பிடபிள்யூஐ அப்படின்ற ஒரு பில்டிங் அண்ட் வுட் ஒர்க் சர்வதேச இணைப்போட நம்ம இயங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம கேட்கக்கூடிய கோரிக்கைகளை அவர் வீட்டில் நடந்த சம்பவம் மாதிரி உடனே எடுத்து எந்த அமைச்சகத்தில் யார்கிட்ட தொடர்பு கொண்டு எப்படி வந்து அவங்கள கூட்டு வர முடியும் அப்படின்ற ஒரு முயற்சியை வந்து தலைவர் வந்து கையில் வச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள மாவட்ட நிர்வாகிகள் இந்த புலம்பெயரக்கூடிய தொழிலாளர்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்காங்க, அவங்கள வந்து எப்படி மீட்டெடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தை வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்வதற்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மாவட்ட நிர்வாகிகள் எல்லாரும் இந்த புலம்பெயரக்கூடிய தொழிலாளர்களுக்கு உண்டான பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நீங்களும் முயற்சி எடுக்கணும் அப்படின்றதுதான் என்னோட வேண்டுகோள். பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில அமைப்பு செயலாளர்.